யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் கொண்டிருந்த வீரசிங்கம் பரிமளம் அவர்கள் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான மட்டுவிலைச் சேர்ந்த செல்லப்பா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வீரசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற பொன்னுத்துரை அவர்களின் அன்பு சகோதரியும், பாலசரஸ்வதி, காலம் சென்ற கைலாயநாதன், லோகநாதன், பாஸ்கரநாதன், சிவநாதன், காலம் சென்ற சிவரஞ்சினி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற கணபதி பிள்ளை, சரஸ்வதி தேவி, மதிவதனி, மேரி லூனா, வேலாயுதம் பிள்ளை ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுஹாசினி ரவிச்சந்திரன், சுதர்சன் திசாந்தினி, தனுஷன், தர்ஷினி கேந்திரன், சுதாகர் நிஷாளினி, சுகந்தன் சுந்தர்யா, சுரேஷ் பவித்ரா, தாரணி குணேஷ், தர்ஷா, சஞ்சீவ், வினுஷா ஜெயனேஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ரக்ஷன், ஹரிணி, கோஷிகன், பிரவீன், இஷானிகா, அஞ்சனா, பவீஸ், அபினுஜா, அபிஷனா, சாகித்யன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் கோண்டாவில் கட்டையாலடி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் லோகநாதன் ஒன்பது நான்கு ஏழு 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 இரண்டு ஒன்பது மூன்று மூன்று ஏழு எட்டு, மகன் பாஸ்கரநாதன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஏழு நான்கு எட்டு ஏழு, மகன் சிவநாதன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று சுழியம் ஒன்று ஏழு நான்கு ஆறு இரண்டு, மகள் பாலசரஸ்வதி ஒன்பது நான்கு ஏழு ஏழு இரண்டு மூன்று ஆறு ஏழு நான்கு எட்டு ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.